ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று காலை சென்று வழிபட்டார். இந்த நிகழ்வில் பொதுஜன பெரமுனவின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொண்டிருந்தார். நாமல் ராஜபக்ச மல்வத்து மகாவிகாரைக்கு சென்று மல்வத்து பீட மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரரை சந்தித்தார். பின்னர் மல்வத்து பீடத்தின் அனுநாயக்கர் திம்புல்கும்புரே விமலதம்ம தேரரை சந்தித்து நாமல் ராஜபக்ச ஆசி பெற்றார்.
පාරක්ම ජනාධිපති තත්ත්වයට පත් කළා. විශාල සේවයක් අපේ ශ්‍රී ලංකාවට සිදු කළා. ඒ විදිහට කටයුතු කළා. ඉතින් දැන් ඔබතුමාගේ පුත්‍ර රත්නය දැන් ඉදිරිපත් වෙලා ඉන්නවා. තරුණ ජවයත් එක්ක ඔබතුමාගේ ඉදිරියට ජයම වේවා කියලා අපි ප්‍රාර්ථනා කරනවා.
භගවතු අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස.
பின்னர் நாமல் ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட குழுவினர் அஸ்கிரி மகாவிகாரைக்கு சென்று அஸ்கிரிய மகாநாயக்கரை சந்தித்து ஆசி பெற்றனர்.
අපි විවෘතව
நாங்கள் நம்பிய அனைத்து வேட்பாளர்களுடனும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் கலந்துரையாடினோம். தற்போதைய ஜனாதிபதியுடன் விவாதித்தோம். எமது கொள்கை திட்டங்களுக்கு அமைய வேட்பாளர் தெரிவு செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எமது கட்சி இருந்தது. இறுதியில் எனது பெயரை அரசியல் குழுவும் கட்சியும் பிரேரித்தது.
වුණා.
ජයග්‍රහණය සම්බන්ධයෙන් ඔබතුමාගේ කොයි ආකාරයෙන්ද කියලා?
சவால் உள்ளது. எந்த நேரத்தில் தான் சவால் இல்லாமல் இருந்தது. எனினும் அவர் வெற்றி பெறுவார்.
දවස්වල එනකොට විශාල පිරිසක් මේ පෝට්ටුව නියෝජනය කරන ඔබතුමාත් එක්ක හිටියා. දැන් අද ඒ කට්ටිය රනිල් වික්‍රමසිංහ මහතාගේ දෑත් ශක්තිමත් කරන්න කියලා තියෙනවා.
அவர்கள் தொடர்பில் சிரிக்க மாத்திரமே முடியும். செல்ல முடியும், வர முடியும். சலூன் கதவி என்னிடம் உள்ளது. விரும்பிய நேரத்தில் செல்ல முடியும், மீண்டும் விரும்பிய நேரத்தில் வர முடியும்.
අප ඕන වෙලාවක එන්නත් පුළුවන්.